ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பவானி லைஃப் ஸ்டைல் வீடியோ. மணி பாருங்கள் 12 ஆகுது. நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவ்வளோ பெரிய சட்டியில் சோத்தை வச்சு பொங்கிக்கிட்டு இருக்காளுன்னு. இது ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் ஒரு வத்தல் போட போகிறேன். அதனால் இது வந்து நம்ம சாப்பாடு அரிசியில் குண்டு அரிசி, இட்லி அரிசி சொல்லுவாங்களா, அந்த அரிசியில் ஒரு வத்தல் போட்டால் நல்லா பொரிக்கும் போது புசு புசுன்னு வரும். அதனால தான் இதை வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வத்தல் எப்போ செஞ்சாலும் நைட்டில் நாங்கள் அரிசியை வந்து ரெடி பண்ணி வச்சுருவோம் சோறை. இதில் ஒன்றும் மசாலாலாம் போட வேண்டியது இருக்குது. நல்லா வேகட்டும், அப்புறம் நான் மசாலா போடும்போது காட்டுறேன் என்ன மசாலா போட்டுன்னு. அப்போ தான் நாளைக்கு காலையில் இது எடுத்து நல்லா அரைச்சி பின்ன வந்து நம்ம புழிஞ்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும் வெயிலில். திரும்ப உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். குண்டு அரிசி பார்த்திங்களா எப்படி 1 மணி நேரம் வேகிறதுக்கு. அதனால் 12 மணிக்கு வச்சா 1 மணி வரைக்கும் முடியும் பார்த்தீங்களா. இருங்க உங்கள்கிட்ட நான் மணி காட்டுறேன். வெளியே பாருங்கள் எப்படி இருள் அடிஞ்சு போய் இருக்குது. 12:20 கரெக்டாக மணி. இப்போ தான் கொதி வந்திருக்கு. இது எவ்வளோ நேரத்தில் வேகுது, இவ்வளோ நேரத்தில் நான் இதை ரெடி பண்ணிட்டு படுக்கிறோம், உங்களை காட்டுறேன். நான் 3/4 மணி நேரம் ஆகிட்டு இன்னும் இந்த சோறு வந்து வேகலை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் 1008 அப்பளம் இருந்தாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த அப்பளம் தான் பிடிக்கிது. அது என்னன்னு தெரியல, இந்த அப்பளத்தில் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இப்போ வெயில் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க, சாரி நம்ம மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலான்ட்டு போன மாதம் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 கிலோவில் பண்ணேன். ஒரு மாதத்தில் அவ்வளோ தீர்ந்து போச்சு. அதனால் இன்னொரு தடவை செஞ்சு வச்சுருக்கோம். வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நான் இவர் ஊர்லேருந்து வந்த பிறகு நம்ம கடைக்கு ஓடி போயிடுவேன். நான் நினைக்கிறேன் இன்னும் இது 1 மணி நேரம் ஆகும் போல். நல்லா குழையணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நமக்கு அரைச்சி அது புளியறது கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம சோறு வந்து நல்லா வெந்து வரப்போகுது. இந்த நேரத்தில் நமக்கு என்னென்ன மசாலா போடணுமோ அது போட்டுடலாம். நான் இதில் உப்பு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தால் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. பின்ன நான் நாளைக்கு அரைக்கும் போது போட வேண்டாம், இப்போ போட்டுடலாம். 2 ஸ்பூன், 1 2. இது இவ்வளோ ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் ஃப்ரை இந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வத்தலுக்கு. இந்த வத்தலுக்கு மணமும் குணமும் இந்த ஓமம் தான். ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த வத்தல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் வீட்டில் நாங்கள் வருஷத்துக்கு 2-3 கிலோ பண்ணிடுவோம். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி போன மாதம் செஞ்சேன், 2 கிலோவில் செஞ்சேன். அது பசங்களுக்கு அதே டைம் பாஸ் ஸ்நாக்ஸ் மாதிரி வறுத்து வறுத்து சாப்பிட்டுட்டு இன்னும் இருக்குது குறைய. இப்போ இது வந்து 2 கிலோ. காரத்துக்கு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். 4 ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு. எதுக்கு போடுறேன்னா நம்ம வறுத்து எடுக்கும் போது நல்லா அப்படியே ஆரஞ்சு கலரில் இருக்கும், நல்லா ஒரு பிங்க் ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். அதுக்காக 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 2 கிலோ சோறுக்கு இவ்வளோ மசாலா என் கணக்கு கரெக்டு. நீங்கள் செய்யணுன்னா உங்களுக்கு கூட்டியும் போடலாம், குறைச்சியும் போடலாம், அது உங்கள் விருப்பம். எங்களுக்கு கொஞ்சம் வத்தலில் காரம் உப்பு கூடுதல் இருக்கணும்னு பிள்ளைங்க சொல்லுவாங்க.
இது ஒரு 10 நிமிஷம் போய் மூடி வைப்போம், கரெக்டாக இருக்கும். அப்புறம் நாளைக்கு காலையில் இப்போ 10 நிமிஷம் ஆயிட்டு இருந்தாலும் இந்த மசாலா ஸ்மெல் ஒன்றும் போகல, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நாளைக்கு காலையில் இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புளியணும். இப்போ மெயின் பிரச்சனை இந்த முறுக்கு புளியறது இல்லை. நாளைக்கு அதை எப்படி செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் வீடியோ இதோட முடிக்கிறேன். நாளைக்கு இந்த வீடியோ பாருங்கள். நாளைக்கு எப்படி அதை அரைச்சி நான் புழிஞ்சி எப்படி காய வைக்கிறேன் டெரஸில் அதை காட்டுறேன் நான், சரிங்களா? ரொம்ப நேரம் ஆகிட்டு மணி இப்போ 1:15 ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you, good night. இந்த ராத்திரி நல்ல ராத்திரியாக எல்லாருக்கும் அமையட்டும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Love you friends, bye bye.